பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் பதினேழு மற்றும் பதினெட்டு. எனக்கு அன்பு காட்டுவோருக்கு நானும் அன்பு காட்டுவேன். என்னை ஆவலோடு தேடுகிறவர்கள் என்னை கண்டுபிடிப்பார்கள். என்னிடம் செல்வமும் மேன்மையும் அழியா பொருளும் அனைத்து நலமும் உண்டு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புத்தம் புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலோடு எழுந்து புதிய வல்லமையோடு உமது திருமுகத்தை பார்க்க பரிசுத்த ஆவியானுடைய பலத்தையும் பரிசுத்த ஆவியானுடைய தூண்டுதலையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மிடம் எல்லா அருள் நலங்களும் உண்டு, உம்மிடம் எல்லா ஆசீர்வாதங்களும் உண்டு, அழியா பொருள்களும் உம்மிடம் மட்டுமே உண்டு என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் அழியா பொருள்களையும் எல்லா நலன்களையும் எல்லா செல்வத்தையும் எல்லா மேன்மைகளையும் இதுவரை உமது கரத்தில் இருந்து நாங்கள் பெற்றிருக்கிறோம் சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த உலகத்திலே இந்த நாளிலே நாங்கள் இருப்பதும் வாழ்வதும் எழுந்ததும் நடப்பதும் உண்பதும் நாங்கள் இந்த உலகத்தில் மக்களோடு பேசுவதும் நீர் கொடுத்திருக்கக்கூடிய அருள் வளம் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் உம்மை தேடிக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர்கள் கண்டுகொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கின்றீர். அவர்கள் மீது உமது கருணையை பொழிந்து அவர்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஆம் தகப்பனே, இதுவரையில் உமது கரத்தில் இருந்து எவ்வளவோ ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கின்றோம், எவ்வளவோ வல்லமைகளை பெற்றிருக்கின்றோம். அதற்காக நன்றி செலுத்தாதபடி தாறுமாறான வாழ்க்கை அலைந்து திரிந்து கொண்டு இருந்திருக்கிறோம் சுவாமி. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இதோ நன்றி உணர்வோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும். என் ஆண்டவருடைய கரங்களில் நான் அழகிய மணிமுடியாய் இருப்பேன். என் ஆண்டவர் என்னை உயர்த்துவார். என் ஆண்டவர் இன்னும் என்னை ஆசீர்வதித்து எந்த இடத்தில் இகழப்பட்டனோ அந்த இடத்திலே தலை நிமிர்ந்து நடக்க செய்வார் என்று உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி.
ஆசீர்வதியும் அப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதித்து பிள்ளைகளை பலப்படுத்தி இந்த நாளிலே அவர்களுடைய உடல் உள்ள சுகத்தை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த உலகத்திலே அநேக பேர் உடல் குறையோடு இருக்கிறார்கள், கண் பார்வையற்று இருக்கிறார்கள் ஆண்டவரே, ஊனமுற்று நடக்க முடியாமல் இருக்கிறார்கள் ஆண்டவரே, கரங்கள் இல்லாதபடி வேலை செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, செவித்திறன் அற்று போய் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் உண்டு ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த நாளிலும் உம்மை தேடிக்கொண்டு இருக்கிறார்களே, என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாராம்? என் ஆண்டவர் நல்ல ஒரு மனிதர்களைப் போல என்னை மாற்ற மாட்டாராம்? உடல் உள்ள சுகத்தை தர மாட்டாராம்? என்னையும் ஆசீர்வதித்து அவர் என்னை பலப்படுத்த மாட்டாரா என்று சொல்லி உமது அன்புக்காக ஏங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் அன்பு செலுத்தி ஆசீர்வதிக்கின்றீரே அப்பா. அவர்களுடைய தேவைகளையும் இந்த நாளில் சந்திப்பீராக. ஏனென்றால் இந்த அதிகாலையிலே உம்மை ஆவலோடு தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அவர்கள் இந்த நாளிலே உம்மை கண்டு கொண்டு உம்மை பார்த்த உடனே அவர்கள் மகிழக்கூடிய அந்த உள்ள ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் அநாதை இல்லங்களுக்கும் ஆண்டவரே முதியோர் இல்லங்களுக்கும் உதவி செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய நல்ல உள்ளத்தை பார்த்து அதற்கு ஏற்ப ஆசீர்வாதங்களை நீர் இந்த நாளிலே கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், நீரே வல்லவர், திட்டம் இடுவதும் நீரே, இட்டதை செய்வதும் நீரே, உணர்வும் நீரே, வலிமை மிக்க தெய்வமாய் இருப்பதும் நீரே என்று நீதிமொழிகள் எட்டு பதினான்கிலே வாசிக்கிறோம் அப்பா. ஆம் தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய தேவைகளை அறிந்து எங்களுக்காக ஒரு திட்டத்தை தீட்டி அந்த திட்டத்தின் வழியாக எங்களை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம் நீராக இருக்கின்றீர். எனவேதான் நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் அப்பா. இல்லை என்றால் எப்போதோ நாங்கள் எளிதில் மாய்ந்து போகக்கூடிய ஒரு புகையாக மாறி போயிருப்போம். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் உனக்கு பக்க துணையாய் இருப்பார், உன் கால் கண்ணியில் சிக்காதபடி உன்னை காப்பார் என்கின்ற வார்த்தை வார்த்தையின்படி நாங்கள் இந்த உலகத்தில் வாழ எங்களுக்கு பக்க துணையாய் நீர் இருப்பீராக. கண்ணியில் சிக்காதபடி நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சாத்தான் கொண்டு வரக்கூடிய தந்திரங்களை அறிந்து கொள்ளவும் அவன் விதித்திருக்கக்கூடிய அந்த வலையில் சிக்கி விடாதபடி நாங்கள் இந்த உலகத்தில் வாழ உமது அருளை எங்களுக்கு கொடுப்பீராக. அருள் ஆசீர்வாதத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. உன்னத பலத்தோடு இருக்கக்கூடிய வல்லமையை கொடுப்பீராக.
இதுவரை நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் இதோ எங்களுடைய பாவங்களை உணர்ந்து இந்த அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பீராக, எங்களுடைய குற்றங்களை மன்னிப்பீராக. சிந்தனையினால் பாவம் செய்தோம், நாவினால் பாவம் செய்தோம் ஆண்டவரே, பார்வையினால் பாவம் செய்தோம், தேவையில்லாதவற்றை கேட்டு பாவம் செய்தோம், செவிகளினால் ஆண்டவரே கரங்களினால் பாவம் செய்திருக்கின்றோம். பாவம் செய்ய எங்களுடைய கால்கள் அநேக இடங்களுக்கு விரைந்து சென்றிருப்பதையும் நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே நாங்கள் செய்த பாவங்களில் இருந்து எங்களுக்கு மீட்பு கிடைக்கவும், இனி இப்பேற்பட்ட பாவங்களை செய்யாதபடி என் ஆண்டவருக்கு பிரியமான வழியில் நடக்கக்கூடிய அந்த வல்லமையும் பலத்தையும் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக அனைத்து பிள்ளைகளையும் அழைத்து வந்திருக்கின்றேன். யார் யாரெல்லாம் பாவம் செய்து உமது அருளை இழந்து போய் இருக்கிறார்களோ, உமது ஆசீர்வாதத்தை இழந்து போய் இருக்கிறார்களோ, பலத்தை இழந்து போய் இருக்கிறார்களோ, அவர்களை பலப்படுத்தி கல்வாரி இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து அவர்களை உயர்த்தி ஆசீர்வதித்து உமது அன்பு கிருபையினால் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இதோ இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து ஏதோ ஒரு தேவைக்காக உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய தேவை என்ன என்பதை நீர் அறிந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில பேர் விண்ணப்பங்களாக இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அனுப்பி இருக்கிறார்கள். அனைத்து விண்ணப்பங்களையும் உமது பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். ஆனாலும் தகப்பனே, சில பேர் தங்களுடைய விண்ணப்பங்கள் என்ன என்பதை உள்ளத்தில் புதைத்து வைத்துக் கொண்டு உம்மை நோக்கி கண்ணீரோடு இருக்கிறார்களே, அவர்களுடைய விண்ணப்பங்களையும் கேட்பீராக. அவர்களுடைய கூக்குரல் உமது செவிக்கு எட்டுவதாக. அவர்களுடைய குரலை கேட்டு இந்த நாளிலே நீர் பதில் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் அவர்களுக்கு பதில் தரும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் உமது குரலை கேட்க முடியும் தகப்பனே. அவர்கள் உண்மையிலே ஒரு சாட்சியாக மாறுவார்கள் என்பதை விசுவசிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட பல வகையான இரத்தம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நோயினாலும் நரம்பு சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு அணு தினமும் மருந்து மாத்திரை சாப்பிட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பொல்லாப்பான கேன்சர் நோயை கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றேன். பொல்லாப்பான சுகர் நோயை உமது கல்வாரி சிலுவையிலே ஒப்புக் கொடுத்து இதோ உமது திரு சமூகத்திற்கு முன்பாக வந்து ஜெபிக்கிறேன் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்பட்டு அனைத்து நோயும் குணம் அடைந்து இந்த நேரத்தில் உற்சாகத்தோடு உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாக ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அனைவரும் அது அருமை பிள்ளைகள் அல்லவா, அனைவரும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் அல்லவா. அவர்களை பலப்படுத்தி திடப்படுத்தி ஆசீர்வதித்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் மண்ணக ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்கவும் ஞானத்தோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.